வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது வந்து DaVinci Resolve-ல் எப்படி வந்து சப்டைட்டில்ஸ் க்ரியேட் பண்ணுறது. ரொம்ப ஈஸியாக க்ரியேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த ஆடியோ ஒரு வீடியோ இருக்குன்னா அதோட ஆடியோக்கு நம்ம மேலே சப்டைட்டில்ஸ் ஒவ்வொன்றா க்ரியேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த பேசுகிற வார்த்தைக்கு இங்கே நம்ம சப்டைட்டில்ஸ் க்ரியேட் பண்ணோன்னா ஒவ்வொன்றா டைப் பண்ணி டைப் பண்ணி டைப் பண்ணி நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ எப்படி குயிக்காக நம்ம சப்டைட்டில்ஸ் ஆட்டோமேட்டிக்காகவே அதுவே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். அது எப்படி பண்ணுறது நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்து நீங்கள் ஆடியோவை கிளிக் பண்ணிக்கிட்டு இந்த ஆடியோ எந்த ஆடியோவுக்கு நம்ம சப்டைட்டில்ஸ் க்ரியேட் பண்ணணுமோ அந்த ஆடியோ லைனை க்ரியேட் கிளிக் பண்ணிவிட்டு டைம் லைனுக்குள்ளே போகணும். டைம் லைன் மெனு இருக்கு இல்லைங்களா, மெனுவில் இருக்கிற டைம் லைன் அங்கே போயிட்டிங்கன்னா ஏஐ டூல்ஸ் இருக்கும். ஏஐ டூல்ஸில் பார்த்தீங்கன்னா create subtitles from audio, just அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு எந்த லாங்குவேஜு வேணுன்றதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். இங்கிலீஷ்னால் இங்கிலீஷு, பை டிஃபால்ட்டுன்னா அதுவே எடுத்துக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேப்ஷன் எந்த டைப்பு ப்ரீசெட், கேப்ஷனோட ப்ரீசெட் வந்து எந்த டைப்பில் வரணுன்றதை நம்ம செட் பண்ணிக்கலாம். நம்பர் ஆஃப் மேக்ஸிமம் கேரக்டர் எத்தனை வரணும் அதுக்குள்ளே அப்படின்றத நம்ம செட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துக்கிறேன். மேக்ஸிமம் கேரக்டர் அதுக்குள்ளே வரணும். ஒரு லைனில் எத்தனை கேரக்டர் வரணுன்றது தான் இது. இப்போ சிங்கிள் லைனாக டபுள் லைனான்னு கேட்குறாங்க. சிங்கிள் லைனில் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ சில நேரத்தில் பேசும்போது பெருசாக இருக்குன்னா அந்த வேர்டிங்ஸ் வந்து டபுள் லைனில் தான் வரணும். அவ்வளோதான். இதை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஜஸ்ட்டு க்ரியேட் அப்படின்னு நம்ம கொடுத்துட்டா இப்போ பார்த்தீங்கன்னா அனலைஸ் ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான் நண்பர்களே, முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே க்ரியேட் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம வேணால் அதுக்கு ஸ்டைல் பண்ணோன்னா வேறு ஏதாவது ஸ்டைல் பண்ணிக்கலாம். ஃபாண்ட்டு மாற்றிக்கலாம், கலர் மாற்றிக்கலாம், ஸ்ட்ரோக் வேணால் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் தெரியலனா. That's all. அவ்வளோதான் கைஸ். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.